உங்களை தப்பா பேசினவங்க நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க. உங்களை எந்த இடத்துலையும் விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன். எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடனெல்லாம் நான் அடைச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியா காப்பாத்துவேன்னு சொல்றேன்.
இப்போ பதினேழு வருஷம் கழித்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் படிக்க முடியாது, நீங்கள் எப்படி படிக்க முடியும், எப்படி பாஸ் ஆவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, ரெண்டு மாதம் கழித்து நான் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தேன். நானும் என் பையனும் ஒரே காலேஜில் படிக்கிறோம், ஒரே டிபார்ட்மெண்ட்டில் ஒரே கிளாஸில் படிக்கிறோம்.
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிக்கணும்னு நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டப்ப, பொட்டை பிள்ளைன்னா என்னத்துக்கு படிக்கணும், படிக்கலாம் கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே. இந்த.
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாம்மா? மேத்ஸ் டீச்சர் வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
மேம் சொன்னாங்க மேலே ஏறி வரோம் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு மேலே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் நினைக்காதது எல்லாமே என் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு. அதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட நேம் வந்து ரம்யா. நான் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடின்ற கிராமத்துலேருந்து தான் வரேன். நான் திருச்சி மாவட்டத்தில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறேன். என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான். அவங்களால என்னை ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்க முடியல. அதனால வேணாமா படிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. அந்த கேப்பில் நான் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது சேவிங்ஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தேன், எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. அப்போ எங்கள் மேம் ஒரு நாள் ஃபோன் அடித்து, ஃபீஸ் தானே கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து காலேஜ் ஜாயின் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்க சொன்னாங்க. நான் என்னை காலேஜில் சேர்த்து விட்டு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க. மற்றபடி என்னோட எல்லா எஜுகேஷனுக்கும் இந்த ஸ்கீம் மூலியமாக தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னொரு தடவை நான் சொல்லணும்னா, இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு. லைஃப்பில் எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா அம்மாவை எந்த இடத்துலையும் தலைகுனியாக விடக்கூடாதுன்னு. நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன். எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது. அதனால எல்லாரும் சொல்லுவாங்க, காது கேட்காதுல்ல, எதுக்கு உன் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க, இது இப்படிதான் அப்படிதான், வயசான காலத்தில் இப்படிதான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது, என்னோட தப்பு இல்லைல்ல. அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமா நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன். அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த ஒரு ஸ்கீம்னால எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக படி படின்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக படிக்கிறேன். நான் படித்து இதே மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பாக காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன். எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது, அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் அடைச்சிட்டு இருக்கேன். அதே மாதிரி படித்து என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக.
நீங்க மேலே ஏறி வந்துட்டீங்க. இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலையும் விட்டுற மாட்டேன். உங்களை தப்பா பேசினவங்க நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? எந்த இடத்துலையும் கவலைப்படாதீங்க, உங்களை எந்த இடத்துலையும் விட மாட்டேன். இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன். எல்லாருக்கும் ஒண்ணே ஒன்று சொல்றேன், ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுது, நான் பார்த்தது. எங்க அம்மாவை நிறைய பேர் ஹேட் பண்ணி நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துல நான் சொல்றேன், எங்க அம்மாவை நீங்க ஹேட் பண்ணனால தான் என்னமோ தெரில எங்க அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பா நீங்க இன்னும் என்னை பத்தி பேச பேசதான் எங்க அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். எங்க அப்பாவுக்கு மேல இருக்க கடனெல்லாம் நான் அடைச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியா காப்பாத்துவேணும்னு சொல்றேன்.
என் பேர் சத்யா. நான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் வலங்கைமானில் மூன்றாம் ஆண்டு கணினி பொறியியல் படிக்கிறேன். நான் வந்து என்னோடய அம்மா வந்து என்னை டென்த்து வரைக்கும் தான் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு. என் அப்பா வந்து சின்ன வயசாக இருக்கப்பயே வெளிநாடு ரெண்டு வயசாக இருக்கப்போ போனவங்க, அதுக்கு வர முடியாமல் போனதுனால அம்மா பத்தாவது வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. ஆனால் நான் நல்லா படித்தேன் டென்த்துலேயும். நல்லா இன்னும் படிக்கணும்னு ஆசை, அம்மாவால் படிக்க வைக்க முடியலை. ஆனால் நான் என்ன செஞ்சேன், எனக்கு அந்த நான் என்னோடய பசங்களுக்கு அப்புறம் நான் என்னை வந்து என்னோடய மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. க நான் எனக்கு இதே மாதிரி பணம் இல்லாததுனால படிக்க என்னோடய பையனுங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நான் என்ன செஞ்சேன்னா, கொஞ்ச நாளாக மாடு வளர்க்க ஆரம்பித்தேன். ஒரு பத்து மாடு போல் வச்சு நான் வளர்த்துட்டு இருந்தேன். பணத்தால் என் பசங்களுக்கு எனக்கு வந்த நிலமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன தோணுச்சுன்னா, நான் படிக்க வச்சேன் பசங்களை அப்படின்னு சொன்னால் எனக்கு படிக்கணும் அப்படின்ற ஏக்கம் எனக்கு போயிடும் அப்படின்னு நினச்சி எனக்கு திருப்தி நானே சொல்லிக்கிட்டேன். ஆனால் அது கொஞ்ச நாள் என்னால் அதை இது பண்ண முடியலை. அப்புறம் என்ன செஞ்சேன், என் பையனை டென்த்து படிக்க வைக்க டிப்ளமோ சேர்க்குறப்ப தான் எனக்கு நானும் படிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்படிங்கிறப்ப நான் நானும் போய் கேட்டு நானும் சேர்ந்துட்டு நானும் படிக்க ஆரம்பித்தேன். அப்போ என்ன சொன்னாங்கன்னா, பதினேழு வருஷம் கழித்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் படிக்க முடியாது, நீங்கள் எப்படி படிக்க முடியும், எப்படி பாஸ் ஆவீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொன்னேன்னா, ரெண்டு மாதம் கழித்து நான் கிளாஸ் ஃபஸ்ட்டு வந்தேன். அப்படி நான் உங்களுக்கு நிரூபித்தேன், என்னால் படிக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சிட்டேன். ஆனால் எனக்குள்ளே இன்னொன்று என்ன தோணுச்சுன்னா, நான் என்னோட பையனை படிக்க வைக்கிற இடத்துல இருந்துட்டு நான் படிக்க போகிறேன் அப்படின்னா என்னோட சப்போர்ட் வந்து என் ஃபேமிலிக்கு நான் கொடுக்கல. நான் காலேஜ் சேர்ந்தோடனே என்ன செஞ்சேன், மாடை விற்றுட்டு ரெண்டு மாடை மட்டும் வச்சுட்டு மாடை பார்க்க முடியாதுன்னு சொல்லி விற்றுட்டேன். அந்த சப்போர்ட்டும் நான் கொடுக்கல. இன்னொரு சுமை என்ன கொடுத்தேன் என்னோட கணவருக்கு அப்படின்னா, என்னையும் சேர்த்து படிக்க வைக்கிற சுமையை உங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்ற ஒரு உறுத்தல் எனக்கு வந்துடுச்சு. அப்போ நான் இன்னமும் எல்லாரும் சொன்னாங்களே இது எப்படி படிக்க போகுது அப்படின்ற, அதுவும் நிஜமாயிடுமோ அப்படின்னு யோசிக்கிறப்ப எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச பெரிய கிஃப்ட் என்னன்னா, மகளிர் உதவித்தொகை எனக்கு ஃபஸ்ட்டு கிடைச்சிச்சு. அது கிடைச்சோடனே என்னோட நம்பிக்கை வந்து நான் என்ன பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற எண்ணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டேன். அடுத்தது என்ன ஆச்சுன்னா, நான் இப்போ படிக்கணும், எனக்கு சப்போர்ட்டுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்க்குறப்ப எனக்கு அந்த புதுமை பெண் ஸ்காலர்ஷிப் கொஞ்சம் தடையாக இருந்தது. எய்டட் ஸ்கூலுக்கும் உண்டு அப்படின்னு சொன்னோடனே அதுவும் எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அது கிடைக்க ஆரம்பித்தோடனே எனக்கு வந்து நான் என்னோட சப்போர்ட் கொடுக்கல ஃபேமிலிக்கு, இல்லை என்னோட கணவரை வந்து நான் என்னையும் படிக்க சொல்லி படிக்க வைக்க சொல்லி கஷ்டப்படுத்துறனோ அப்படின்ற ரெண்டு எண்ணமும் என்னை விட்டு சுத்தமாக போயிடுச்சு. படிக்கிறத மட்டும் நான் இப்போ பார்த்துட்ருக்கேன். என்னோட பையன், என் நானும் என் பையனும் ஒரே காலேஜில் படிக்கிறோம், ஒரே டிபார்ட்மெண்ட்டில், ஒரே கிளாஸில் படிக்கிறோம். படி படிக்கிறதுக்கு வந்து வயது தடை இல்லை அப்படின்றத நான் காமிச்சிட்டேன். அதே மாதிரி சாதிக்கிறதுக்கும் வயது தடை இல்லைன்றதை நான் கண்டிப்பாக நான் காமிப்பேன். எனக்கு வந்து இப்போ படிக்கிறதுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது. ரெண்டாவது டைம் வந்து நான் யோசித்தேன், ஆனால் கண்டிப்பாக நான் என்னால் த திரும்பி த ரெண்டு மாதம் கழித்து காலேஜ் சேர்ந்துட்டு யோசித்தேன், நான் சரியாக பண்ணுறேனா இல்லை என்னோடய சப்போர்ட் இல்லாமல் ஃபேமிலிக்கு பண்ணுறனோ அப்படின்னு சொல்லி அந்த சப்போர்ட்டுக்கு அந்த எண்ணத்தை என்னலேருந்து எடுத்தது முதலமைச்சர் ஐயா அவர்கள் தந்த உதவித்தொகை, மகளிர் உதவித்தொகையும் புதுமை பெண் திட்டம் தான். நன்றி ஐயா. அந்த மாதிரி எனக்கு திரும்ப படிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட மாமாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட கல்லூரி முதல்வர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் கழித்து வந்து படிக்கிறதும் அதுவும் பெஸ்ட்டாக செகண்ட் இடத்துல நான் இப்போதைக்கு இருக்கேன் ரெண்டாவதா, அதுவும் என்னால் கொடுக்க முடியுதுன்னா மாதா பிதா குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரு இடத்துல இருக்கவங்க வந்து எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா மாதா பிதா அவங்களுக்குள்ள சப்போர்ட்டை கொடுத்து என்னை படிக்க வைக்கிறாங்க, அனுப்பியும் வச்சுருக்காங்க. அவங்க சப்போர்ட் இல்லைனாலும் என்னால் வர முடியாது. திரும்பி என்னோட கனவை வந்து உயிர்ப்பித்த முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்து இப்போ இந்த திட்டம் வந்தோடனே படிக்க அவங்க எந்த இதுவும் பயப்படாமல் வரந்து தொடர முடியுது இதனால. நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
என்னோட பேர் வந்து சுபலக்ஷ்மி. நான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜால ட்ரிபிள் ஏ காலேஜில் படிக்கிறேன்.
எல்லாரும் சொன்னாங்க படிக்க வைக்கிறதுக்கு அவங்க அப்பா அம்மா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. நான் படிக்கணும், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு படிக்கணும்னு நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட போய் கேட்டப்ப பொட்டை பிள்ளைன்னா என்னத்துக்கு படிக்கணும், படிக்கலாம் கூடாது அப்படி சொல்லிட்டாங்க. நான் வந்து எப்படியாச்சும் படிச்சே ஆகணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே வீட்டில் மூணு நாள் சாப்பிடாம இருந்தேன். எப்படியாச்சும் எனக்கு காலேஜ் சேர்த்து விட்டுருங்க அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மூணு நாள் வீட்டில் சாப்பிடாம இருந்தேன். சாப்பிடாம இருந்தேன். அப்ளிகேஷன் போகிறதுக்கு லாஸ்ட் டேட்டு, அப்பயுமே எனக்கு வந்து காசு இல்லை. அப்பயுமே நாற்று நட களை பறிக்க அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு தான் போய் அந்த காசில் வந்து அப்ளிகேஷன் போட்டேன். அதுக்கப்புறம் நாற்று நட களை பறிக்க போகும்போதெல்லாம் நீலாம் வரக்கூடாது, உனக்கெல்லாம் இடுப்பு நிற்காது, நீலாம் வேலை செய்ய முடியாதுமா, வராதேன்னு சொல்லுவாங்க. அப்போ கூட நான் போய் வேலை செஞ்சு அப்ளிகேஷன் போட்டேன். எங்கள் அப்பா ஒரு ஆடு மேய்க்கிற விவசாயி தான், எங்கள் அம்மாவும் கூலி வேலை செய்கிறவங்க தான். எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை படிக்க வைக்கணுன்றது. நான் போய் நின்னப்போ யாருமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணல. அவங்கவுங்க சொல்கிறாங்க அவங்க அப்பா அவங்க அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அளவுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. அப்போ நான் எங்கள் தாய் மாமா கிட்ட போய் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, நீ படிமா, நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்போது நாற்று நட்டு களை பறிச்சு சேர்த்து வச்ச காசில் இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட் அப்ளிகேஷன் போட்டப்ப எனக்கு வந்து அந்த காலேஜில் சீட் கிடச்சிச்சு. அந்த காலேஜில் சீட் கிடைச்சப்பவும் அங்கே போய் நான் சேரத்துக்கு யாருமே வரல. அப்போ வந்து எனக்கு ஒரு ஒருத்தருங்க ஹெல்ப் பண்ணி அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காலாம் பாப்பா எதுனா பண்ணிக்க போறா, மூணு நாள் சாப்பிடாம இருக்காமா, எப்படியாச்சும் காலேஜ் சேர்த்து விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசி தான் அதுக்கப்புறம் தான் என்னை வந்து காலேஜே சேர்க்கறதுக்கு அனுபவிச்ச அனுபவிச்சாங்க. நான் போய் காலேஜ் சேர்ந்து சேர்றேன், ஃபீஸ் கட்டுறதுக்கு அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை. அப்போ வந்து அங்கே இருந்த ஒரு ஸ்டாஃப் தான் வந்து எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. நான் இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்கீமுக்கு கொடுத்த காசில் நான் திருப்பி அந்த மேமுக்கு எடுத்துன்னு போயிட்டு அந்த காசை ரிட்டர்ன் கொடுத்தேன். அவங்க சொன்னாங்க, வேணாமா எனக்கு இந்த காசு வேணான்னு சொன்னாங்க. இல்லை மேம், எனக்காக நீங்கள் செஞ்சீங்க, எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் நன்றி கடனாக இது நான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காசை திருப்பி எடுத்து போய் அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க வாங்க மாட்டேன் தான் சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுத்தேன். இந்த புதுமை திட்டம் அப்படின்ற ஸ்கீம் மூலமா இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மேரேஜ் ஆன பெண் எப்பயுமே ஒருத்தரவங்களை டிபெண்ட் பண்ணி தான் வாழணும்னு இருக்கு. இந்த புதுமை பெண் ஸ்கீம் மூலமா அங்கே மாதம் மாதம் வர ஆயிரம் ரூபாவை நான் சேர்த்து வச்சு என்னோட படிப்புக்கு தேவையான காலேஜ் ஃபீஸ், அதுக்கப்புறமாட்டிக்கு தேர்வு கட்டணம், அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் வந்து இந்த ஸ்கீம் மூலமாக வர காசை வச்சு நான் இது பண்ணியிருக்கேன். என்னோட படிப்புக்கு தேவையான நோட்டு புக்கு எல்லாத்தையுமே இந்த ஸ்கீம் மூலமாக வர காசுனால என்னாலேயே வாங்கிக்க முடியுது. நான் யாரையும் போய் இன்னைக்கு கையேந்தி எனக்கு காசு தாங்க, இது மாதிரி நோட்டு வாங்கணும் புக்கு வாங்கணும்னு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. Thank you sir.
How beautiful. Thank you மா, thank you.
Sir, நான் என்னோட மிகப்பெரிய ஆசையே நான் மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். மேக்ஸ் டீச்சர் ஆகணுன்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசையே. இந்த
டீச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களாம்மா? Maths teacher, maths teacher வாங்க, உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன்.
Yes sir, yes sir.